அழகாரி.
இவங்களால தான் குடும்பம் ஓஹோன்னு வாழுது. ஆமாம், இவங்களால தான் குடும்பம் ஓஹோன்னு வாழுது. என்னங்க அநியாயம்! எங்க இன்னைக்கு இந்த ஆண்களுடைய உழைப்பு இல்லைன்னா இந்த குடும்பத்தில் என்னங்க இருக்கு நான் கேட்குறேன்.
ஆ
ஆனால் ஒன்று, என் பொண்டாட்டி என்னதான் பண்ணாலுங்க, அவ எனக்கு மரியாதை தராளா இல்லையோ, அவ கட்டுற புடவை எனக்கு மரியாதை கொடுக்கும்.
ஆ
ஆமாம், அவ கட்டுற புடவை எனக்கு மரியாதை கொடுக்கும்.
எப்படி
அந்த அந்த சந்தோஷம் போதும் எனக்கு வாழ்க்கையில்.
எப்படி?
கா பீரோவை திறந்து அதுதான் பொத்துன்னு காலில் விழுவுது. ஆத்தா வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறான். நான் பட்டிமன்றம் பேசிட்டு வாங்கிட்டு போன சம்பளத்தை பூரா புடவையா வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறான்.
என் பொண்டாட்டிலாம் மூணு புடவை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்காயா.
ஏன்?
ஏன் இதில் வச்சேங்கிறேன், வெயிலுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இப்போ அவளை பழி வாங்குறது ரெண்டு டவுசரை வச்சுட்டு வந்தேன் நான்.
அவ்வளோதான். காலையில் போனால் என்ன நடக்குன்னு தெரியல. உண்மையிலேங்க என்ன கொடுமை இன்னைக்கு. ஆண்களுக்கு எங்கெங்க சந்தோஷம் இருக்கு, எங்கெங்க மகிழ்ச்சி இருக்கு?
ஆ
என் பையன் என் பையன் அவன் ஃபேண்ட் எடுக்கணும்னா கீழே இருக்கிற என்னோட வேட்டி மேலே காலை வச்சு தான் ஏறி எடுக்கிறான்.
ம்
அப்பனுக்கு வீட்டில் என்ன மரியாதை பாருங்க, ஆத்தாக்காரி சொல்லி கொடுத்தது. இதில் ஆண்களுக்கு எங்கெங்க மகிழ்ச்சி இருக்கு, எங்கெங்க நிம்மதி இருக்கு? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு அக்கா கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஐஸ்வர்யா மாதிரி சிக்குன்னு அழகாக இருந்துச்சு அந்த அக்கா.
ஆ
ஆமாம், கல்யாணம் பண்ணி வரும்போது ஐஸ்வர்யா மாதிரி இருந்துச்சு, சிக்குன்னு அழகா.
ஆ ஆ சரி.
அந்த அக்கா சீரியல் பார்க்கும். காலையில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட் ஒன்பது மணி வரைக்கும் பார்க்கும். ஆனால் பார்த்தாலும் பரவாயில்ல, சும்மா பார்க்காது.
ஆ
கால் கிலோ மிச்சரு, அரை கிலோ காராச்சேவு, கச்சாயம் ஒரு நாலு, முறுக்கு ஒரு பத்து, இத்தனை வச்சுட்டு முறுக்கு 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 தின்னுட்டே டிவி பார்க்கும் பத்து வருஷமா.
ஓ
அந்த அக்கா வரும்போது ஐம்பது கிலோ இருந்தது, இப்போ நூற்றி நாற்பது கிலோ இருக்குது.
பா.
ஆமாம், வீட்டில் டோரில் இப்படி நேராக போக முடியாது, சைடாக தான் போகும் அந்த அக்கா வீட்டுக்குள்ளே.
ம்
பாவம் அந்த அண்ணன் மனுஷன். ஆனால் ஒரு நாள் அந்த அக்கா அந்த அண்ணனை பார்த்து ஒரு பாட்டு பாடிச்சு பாருங்க, அந்த அண்ணன் தலை தெறிக்க ஓடிட்டாரு.
என்ன
இப்படி டிவி சீரியல் பார்த்து தின்னு தின்னு கொழுத்து போய் ஆம்பளைக்கு சீரியல் ஆம்பளை சீரியலே வந்து பேசுறீங்களே, இது என்னங்க நியாயம்?
அன்னைக்கெல்லாம் சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு அக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பயங்கர வெயிட்டு.
ஆ சொல்லுங்க.
அந்த வெயிட் மிஷின் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் ஏறி நின்றுச்சு. வெயிட் மிஷினில் ஏறினா வழக்கமாக என்னங்க நடக்கும், லைட் எரியும், இந்த சக்கரம் சுத்தம், அட்டை வெளியே வரும், அதானே?
என் ரசிக்க வேற பார்த்து
லைட் வெயிட் மிஷினில் ஏறி நின்றுச்சு, பல்ப்பு பீஸாக போச்சு, சக்கரம் தெரிச்சிச்சு, அட்டை ஏதோ பறந்துருச்சு. ஒருத்தன் கேட்ச் பிடிச்சி எடுத்து வந்து கொடுத்தான். அதில் போட்டிருக்கான் பின்னாடி அதிர்ஷ்டம் போட்டிருப்பான்ல, தயவு செய்து ஒவ்வொருத்தராக ஏறவும் கூட்டம் கூட்டமாக ஏற வேண்டாம்னு போட்டிருக்காங்க.
உண்மை நடுவர்களே, ஒரு பெண்ணுனால குடும்பம் மட்டும் இல்லைங்க, இந்த நாடே நாசமா போகுதுதான் உண்மை.
ஆ ஆ
ஒண்ணும் இல்லைங்க. ஒரு பாஞ்சு நாளைக்கு இல்லை, ஒரு ஒரு மாசம் இருக்கும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னை போலான்னு எங்க ஊர் ஈரோடு, ஈரோடு ஜங்ஷன்ல போய் ட்ரெயினுக்கு நிக்கிறேன்.
ஓ சரி
ட்ரெயினுக்கு நிக்கிறேன் ஈரோடு போலான்னு சொல்லிட்டு. நைட்டு எட்டு நாற்பது ஏற்காடு எக்ஸ்பிரஸ்.
சரி.
அப்படியே தடம் ஒண்ணுல நிற்கிது வண்டி. அந்த ட்ரெயினில் நான் ஏறலான்னு போனேங்க.
ம் ம் ம்
அந்த ட்ரெயின் எப்படி தெரியுமா கிளம்புச்சு?
எப்படி கிளம்பிச்சு?
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் தற்பொழுது தடம் ஒன்றிலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஆஹா, அழகாக போயிருக்கு ட்ரெயின்.
இவ்வளோ அழகாக போச்சு அந்த ட்ரெயின். கொஞ்சம் எக்கோ வச்சிருக்கோம். இப்படி அழகாக போச்சு. அந்த ட்ரெயின் போய் சேலத்தில் நின்றுச்சுங்க.
ஆ
சேலத்தில் ஒரு கவர்ச்சி நடிகை ஒரு அம்மா இருந்தாங்க.
ஆ
நல்லவேளை அந்த ட்ரெயின் காரைக்கால் போல போயிருந்த பெரிய பிரச்சனை இருக்கும். சேலம் தான் போச்சு.
ஆ சேலம் வரைக்கும் தான். ஆ ஆ
சேலத்தில் போய் நின்றுச்சுங்க. ஒரு கவர்ச்சி நடிகை அந்த ட்ரெயினில் ஏறினாங்க.
ஏறினாங்க.
அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் எப்படி தெரியுமா போச்சு? ஒரு கவர்ச்சி நடிகை, அந்த அம்மா பேரை சொல்ல மாட்டேன், இல்லை வேணா அவங்களே கண்டுபிடிச்சிக்கிட்டோம். இல்லை இல்லை கவர்ச்சி நடிகைன்னு சொன்ன கவர்ச்சி நடிகை இல்லை. அப்போ அந்த அப்போ அந்த ட்ரெயின் எப்படி போச்சுன்னு பாருங்க.
ஆ
சேலத்திலிருந்து பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஈரோட்டிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் தற்பொழுது சேலம் சந்திப்பில் தடம் மூன்றிலிருந்து புறப்படுகிறது.
ஆ
இல்லை இல்லை பயப்படாத, இன்ஜின் சவுண்டு.
என்ன என்ன?
இல்லை இல்லை இன்ஜின் சவுண்டு.
ஆ அதானே டயர் பஞ்சர் ஆன மாதிரி. ஆ.
வண்டி தடம் புரண்டுருச்சுப்பா.